அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏகரைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லா, சும்ம சும்ம அல்ஹம்துலில்லா. இன்றைக்கான செய்தி சஹில் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலான் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியில் இடம்பெறுகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அவர்கள் சொல்கிறார்கள். கால, அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி லஷஜரத்தன், சொர்க்கத்திலே ஒரு மரம் இருக்கிறது. யசீரு ராகிபு ஃபிதில்லிஹா மிஅத் ஆமின், அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மரம், அந்த நிழலில் பயணிப்பவர் 100 வருடங்கள் பயணித்தாலும் லா யக்தாஉஹா, அதை கடந்து செல்ல முடியாது. சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அதனுடைய நிழலை பயணிக்கக்கூடியவர் 100 வருடங்கள் பயணித்தாலும் அதை கடந்து செல்ல முடியாது. அந்த அளவுக்கு அதனுடைய நிழலானது மிக பிரம்மாண்டமானது அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துது. புகாரியில் 6552வது ஹதீஸாகவும் முஸ்லீமில் 2827வது ஹதீஸாகவும் இது பதிவு செய்யப்படுகிறது. அப்போ சிந்தனை செஞ்சு பாருங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில மரங்களை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம். இவ்வளவு பிரம்மாண்டமானதா, இவ்வளவு உயரமானதா என்று சில காடு பகுதிகளில் இன்று பிரபலமாக பேசப்படக்கூடிய அமேசான் காடுகளில் இருக்கக்கூடிய மரங்களை பார்த்து பேசுகிறோம். இவ்வளவு அடர்த்தியானதா? சில காடுகள் இருக்குது, சூரியன் ஒளி அதனுடைய நிலப்பரப்பை தொட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு அடர்த்தியான உயரமான மரங்கள். அதையெல்லாம் பார்த்து பிரமிக்கக்கூடிய நாம் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை பற்றி அல்லாஹுடைய சொல்கிறார்கள், கிட்டத்தட்ட பயணிக்கக்கூடியவர் 100 வருடம் பயணித்தாலும் அதை கடந்து செல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீளமானது என்று சொன்னால் அந்த மரம் எவ்வளவு பிரம்மாண்டமானதாக, எவ்வளவு அற்புதமானதாக, எவ்வளவு அழகான தோற்றமுடையதாக, எவ்வளவு உயர்ந்த ஒரு மரமாக, அதோட கிளைகள் எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது.
அப்படி ஒரு மரத்தை நாங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் நமது வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதிகம் அதிகமாக நன்மைகளை சேகரிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அல்லாஹுடைய கருணையை பெறுவதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நாம் அழுது மன்றாடணும். பாவத்தை நினைச்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தணும். இந்த உலகத்தில் ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுப்பது மாத்திரமல்லாமல் நாளைக்கு மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை நம்ம கேட்கணும். இந்த உலகத்தில் நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு மறுமையில் நான் உயர்ந்த அந்தஸ்தை அடையணும் அப்படிங்கிறத விட உலகத்திலையும் சிறந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹ்கிட்ட கேட்கணும், நாளை மறுமையிலும் சிறந்த வாழ்க்கையை நாம் அல்லாஹ்கிட்ட கேட்கணும். ஆக அந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் எத்தனையோ இயற்கை வளங்களை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்படுறோம். எத்தனையோ சுற்றுலா பகுதிகளுக்கு சென்று மெய் மறந்து நிலை குத்தி நிற்கிறோம். உலகத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி படைத்திருக்கிறான் என்று சொன்னால் எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளங்களும் தனது உள்ளத்தில் சிந்தனை செய்து பார்த்திராத அந்த சுவனத்தை அல்லாஹ் எவ்வளவு பிரம்மாண்டமாக படைச்சிருப்பான். அந்த அடிப்படையில் இந்த சொர்க்கத்தினுடைய அந்த மரங்கள், தோட்டங்கள், அதனுடைய மாளிகைகளை நாம் போய் சென்று அடைகிறதுக்கு நாங்கள் ஆசைப்படணும். அதிகம் அதிகமாக நாங்கள் அல்லாஹ்கிட்ட பிரார்த்தனை செய்யணும், அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு கேட்கணும், அதிகமாக நன்மைகளை செய்யணும். அதே நேரத்தில் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வுடைய கருணையை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். என்னதான் அமல்கள் செய்தாலும் ஏதாவது குறை வைக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். அது எந்த ஒரு அமலாக இருந்தாலும் ஏதாவது குறை வச்சிடுறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹுடைய கருணை இல்லாமல் நாங்கள் நாளை மறுமையில் வெற்றியட முடியாது. அல்லாஹுடைய கருணை மிகவும் அவசியம். அல்லாஹுடைய கருணை மிகவும் அவசியம். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய கருணையை எதிர்பார்த்தவர்களாக அதிகம் அதிகமாக நன்மை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பிரமிக்கக்கூடிய இந்த மரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தருள்வானாக என அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். பாவங்களை விட்டு விலகி இருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தில் நம் அனைவரையும் நபியோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் நாளைய தினம் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.